வீடியோக்கள் எல்லாம் சொன்னதை நான் மனசார ஏற்றுக்கொண்டேன். அப்படி நடக்கும் என்றதை நம்பிக்கொண்டேன். அதுல சில சொல்லி இருக்கிறேன் வீடியோவில, சில சில ஆட்கள் தங்களுக்கு இதுக்க வந்து இப்படி நடந்தது அப்படி சுகமா என்னன்னு கால் ரெண்டு பாதங்களும் வீங்கிட்டுது, அந்த பிளட் சர்க்குலேஷன் எல்லாம். அதுல கொஞ்சம் பயந்துட்டேன். ஏனெண்டா இவருக்கு அப்படித்தான் நடந்தது, கால் வீங்கிட்டுது, ஹார்ட் ஃபெயிலியர் ஆயினோன்னு. முதல் நடந்தது இந்த பாஸ்டவியான தம்பி இவரை மிஸ் பண்ணி நான் கவலையில தோஞ்சு போயிருக்கேங்க சொல்லுவார், அக்கா நீங்க இனி போனதை பற்றி கவலைப்படாதீங்க. முதல் நடந்தது இந்த பாஸ்டவியான தம்பி இவரை மிஸ் பண்ணி நான் கவலையில தோஞ்சு போயிருக்கேங்க சொல்லுவார், அக்கா நீங்க இனி போனதை பற்றி கவலைப்படாதீங்க. கண்ணாலே அப்படியே கண்ணீர் ஓடும், ஒரு கடல் செய்திருக்கலாம், அவ்வளவு கண்ணீர் கண்ணாலே ஓடும். மூன்று வருத்தத்தோட வந்தவா த்ரீ த்ரீ வீக்ஸ் என்னோட இருந்து Meditation செய்து போகேக்க மூன்று வருத்தமும் சுகமாயிட்டுதவாக்கு. அந்த எக்ஸ்பீரியன்ஸோ கண்டு அண்டே எனக்கு வர பற்றிய கவலை எல்லாம் கம்ப்ளீட்டா போயிட்டுது. ஓ எல்லோருக்கும் வணக்கம். எனது பெயர் மீனாம்பிகை. நான் யூகேயில் வசிக்கிறேன். நான் எனது தியான அனுபவங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமை அடைகிறேன், சந்தோஷப்படுகிறேன். வீடியோக்கள் எல்லாம் சொன்னதை நான் மனசார ஏற்றுக்கொண்டேன். அப்படி நடக்கும் என்றதை நம்பிக்கொண்டேன். அதுல சில சொல்லி இருக்கிறேன் வீடியோவில, சில சில ஆட்கள் தங்களுக்கு இதுக்க வந்து இப்படி நடந்தது அப்படி சுகமா என்னன்னு. அப்ப நான் அப்படி அவைகளுக்கு நடந்தா எனக்கு நடக்கும் தானே, நானும் செய்து பார்த்தால் எனக்கு நடக்கும் என்றதை நூற்றுக்கு நூறு வீதம் நம்பிக்கொண்டுதான் நான் செய்தேன். எனக்கு உண்மையில தொடங்கிக்க அறுபத்தி எட்டு வயது. அப்ப அறுபத்தெட்டு நிமிஷம் இருக்க வேணும். ஆனா நான் ஒன் ஹவர் இருப்பது என்ன மாதிரியோ தெரியானோடு ஒரு மணித்தியாலத்துக்கு நான் எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு தான் எல்லாம் கதவெல்லாம் லாக் பண்ணி வடிவே இருந்தேன். எனக்கு ஒன் ஹவர் எல்லாம் அடிக்காம இருந்தா நான் உண்மையில போயிருப்பேன், அறுபத்தெட்டு நிமிஷத்துக்கு போயிருப்பேன். ஆனா எல்லாம் அடிச்ச உடனே நான் பேருந்து வெக்கா வந்துட்டேன். எனக்கு பெரிய ஒரு கஷ்டம் மாதிரி இருக்கே இல்லை, எனக்கு ஏதோ ஒரு அளவுக்கு ஓகேயா தான் இருந்தது. இப்ப அடுத்த நாளே பத்து நிமிஷம் கூட்டிட்டேன். இந்த அறுபத்தெட்டுக்கு எழுபது நிமிஷம் வைக்க வேணும் என்று அடுத்த நாளே பத்து நிமிஷம் பத்து நிமிஷமா அப்படி கூட்டி எனக்கு இப்ப ஒரு சிட்டிங்ல போ நாலரை மணி அந்த இருபத்தொரு நாளைக்கு ஒரு சித்ரா பருவம் வந்தது. அந்த பருவத்துல நான் மூன்று மணித்தியாலம் இருந்துட்டேன். என்னை அறியாமலே இருந்துட்டேன் மூன்று மணித்தியாலம் எல்லாம் வைக்காம இருக்கு. அது வந்து இப்படி சோஃபாவில் இருந்ததுல கால் ரெண்டு பாதங்களும் வீங்கிட்டுது, அந்த பிளட் சர்க்குலேஷன் எல்லாம். அதுல கொஞ்சம் பயந்துட்டேன். ஏனெண்டா இவருக்கு அப்படித்தான் நடந்தது, கால் வீங்கிட்டுது, ஹார்ட் ஃபெயிலியர் ஆயினோன்னு. அப்ப எனக்கு அந்த பயம் டப்பண்டு வந்த உடனே தான் இந்த ஒவ்விச நம்பரை எடுத்து பிஎம்சிக்கு டெலிஃபோன் கண்டாக்ட் பண்ண வலிக்கு நல்லாட்டி நான் அதுவும் இல்லாம தொடர்ந்து போயிருப்பேன். அப்ப தாரா மேடம் உடனே எடுத்துட்டா. எடுத்து நான் இப்படி பயந்து சொல்ல அவ சொன்னா பயப்பட தேவையில்லை, நீங்க மெல்லிய ஹாட் வாட்டருக்கு சோல்ட்டை போட்டுட்டு ஒரு அரை மணி தியாலம் வச்சிருங்க, ஓகே ஆயிடும், நீங்க என்னண்டாலும் உடனே அடியுங்க, நாங்க உங்களுக்கு சொல்லுவோம். அவாக்கு நல்லா சந்தோஷம். இருபத்தொரு நாளைக்கு எனக்கு கிடைச்ச சில சில விஷன் அதுகளெல்லாம் சொல்ல அவைக்கு நல்ல ஹாப்பி. ஓ நீங்க நல்லா தான் வடிவாத்தான் செய்கிறீங்க, நீங்க நான் உங்களை சேர்த்து விடுறேன் என்ன இந்த பிஎஸ்எஸ்எம் தமிழ் குரூப்புக்கும் சேர்த்து ஸ்ரீலங்கா குரூப்லையும் சேர்த்து விட்டா. அப்ப நிறைய இந்த டைமில முக்காவாசி நேரம் இதோட நான் நாலு மணித்தளம் தான் நித்திர கொள்ளுவேன். இப்ப எல்லாம் பிரதீப் சார் அவையல் இந்த இதுகளை எல்லாம் கேட்டு கிருஜாமாவையெல்லாம் எனக்கு மெடிடேஷன்ல வார இதே காணும் கணக்க நித்திர தேவையில்லைன்ற உடனே நான் நித்திரையை குறைச்சிட்டு மெடிடேஷன்லேயே அந்த எனர்ஜி எல்லாம் எடுக்க வலிக்கிட்டுட்டேன். ஒரு நேரம் தான் லஞ்ச் வடிவா சாப்பிடுவேன், மார்னிங் சாப்பிட்றதே இல்லை. இரவு பழங்கு பழம் தான் சாப்பிடுவேன், ஒரு ஆப்பிள் பனானா அப்படி அதெல்லாம் தான் சாப்பிடுவேன். என்னட்ட இருக்கிற எனர்ஜி என்னோட என்ன பிள்ளைகள் போட்டி போட்டு வேலை செய்ய மாட்டான். மகள் என்ன ஷாப்பிங் போய் சும்மா கொஞ்சம் சாமான் பண்ணி வந்துட்டு கேட்கிறா, அம்மா நீங்க என்ன இவ்வளவு ஷாப்பிங் செய்கிறீங்க, என்னாலே இயலாது என்று சொல்லி நான் சொன்னேன், என்ன போல தியானம் செய்யுங்க நீங்களும் செய்யலாம் என்று சொல்லி. அப்படி நான் ஒரு நாள் பகல்ல படுக்கிறதோ அப்படி செய்கிறதோ ஒன்றுமே செய்ய மாட்டேன். எப்பவும் எனர்ஜெட்டிக்கா தான் இருப்பேன். ஒன் ஹவர் நடக்க போவேன், வாக்கிங்குக்கு, ரீடிங் பண்ணுவேன், எப்பவும் கிச்சனுக்குள்ள எதுவும் கிளீனிங் அப்படி செய்வேனே ஒழிய எனக்கு தலை அடிக்குது நான் படுக்க போறேன் எனக்கு டயர்டா இருக்குன்னு என்ற வாயால நான் சொல்வதே கிடையாது. கனடாவில இருந்த தம்பி அங்க Meditation செய்யற, அவரும் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவார், அக்கா அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்கன்னு. அவருக்கு தெரியாமல் வைஃப் எனக்கு போன் பண்ணி சொல்லுவா, அக்கா உங்க இந்த சூமை பார்த்து Meditation செய்தெல்லாம் கன பேர் மண்ட பிள்ளையா இருக்கணும், நீங்கள் ஏற்கனவே உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, கவனம், உங்களோட தம்பின்ற கதையை நம்பாதீங்கன்னு அவ சொல்லுவா. நான் ரெண்டு பக்கத்தையும் கேட்பேன், தம்பியின் அட்வைஸ் தான் கேட்பேன். அவர் சொல்வார், இல்லையாக்கா அது நல்லது நீங்க செய்யுங்க என்று அவர் சொல்லுவார். அப்படி எனக்கு நல்ல நான் இது முதல் நடந்தது இந்த பாஸ்டவியான தம்பி இவரை மிஸ் பண்ணி நான் கவலையில தோஞ்சு போயிருக்கேங்க சொல்லுவார், அக்கா நீங்க இனி போனதை பற்றி கவலைப்படாதீங்க, நீங்க ஸ்ரீராம ஜெயம் ஒரு கோடி தரம் எழுதுங்கோ, உங்களுக்கு இந்த பிறவி கட கடைசி பிறவியா இருக்கும், ஆனா உங்களுக்கு டைம் காணாது ஒரு கோடி தரம் எழுத. ஆனால் நான் எழுதி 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 எண்ணி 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 எழுதுவேன், மூன்று லட்சத்தி நானூறாயிரம் தரம் எழுதிட்டேன். அந்த டைம் தான் மெடிடேஷனுக்கு வந்தேன். அப்ப அவரும் காட்டின வழின்னு சொல்லலாம். ஆஹ் ஆனாலும் இப்ப மெடிடேஷனுக்கு வந்ததே உண்மையை நான் அதுகளை எல்லாம் விட்டுட்டேன். இனி எல்லாம் எனக்கு பாதையை காட்டிட்டார் ஸ்ரீராம ஜெயம் எழுதி, இனி எனக்கு இந்த பாதையை நான் ஃபாலோ பண்ணோம் என்று கோயில்களுக்கும் போறேன், ஸ்ரீராம ஜெயம் எழுதுறதும் இல்லை, இப்படியான பாதையிலேயே இந்த பொழுது போய்கொண்டிருக்குது. வெஜிடேரியனா இருந்ததால எனக்கு இதுகள் அப்படி ஈஸியா கிடைச்சதோண்டு கூட நான் சில வேளையில நினைப்பேன். எனக்கு வந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனர்ஜி ரிசீவ் பண்ண பண்ண கண்ணாலே அப்படியே கண்ணீர் ஓடும், ஒரு கடல் செய்திருக்கலாம், அவ்வளவு கண்ணீர் கண்ணாலே ஓடும். அப்ப கூட நான் அதை என் பிரதர் சொன்னார், சொல்லுவார், ஆஹ் நீங்க வள்ளலார் சென்னைக்கு போட்டீங்களோ ஆனந்த கண்ணீரோட. நான் சீ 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 நான் அப்படி எடுக்க மாட்டேன், என்ற கர்மா கரையுதுன்று தான் நான் நினைக்கிறேன் என்றுதான் அவருக்கு சொல்லுவேன். அப்ப அந்த எந்த கர்மா எல்லாம் கண்ணீரா போச்சோ அல்லது கண்ணில இருந்த நோயை கீழ் பண்றதுக்காகத்தான் அப்படி கண்ணீர் இவ்வளவு கண்ணீர் போச்சுன்னு எனக்கு சொல்லல. எனக்கு அந்த கண்ணீர் போனதுதான் எனக்கு இதண்டொழிய பெருசா எனக்கு அப்படி உடல்ல பெயின்களோ வாமிட்டிங்களோ அப்படி ஒன்றுமே எனக்கு ஸ்டார்ட்ல சரியான கஷ்டப்பட்டா என்றா அவரோட வாழ்ந்த வாழ்க்கை நாற்பத்தி ஏழு வருஷம் நான் அவரோட வாழ்ந்தனா நாங்கள் அவ்வளவுக்கு நல்ல ஒரு கப்பிள்ஸ்.
ஒன்றும்.
எங்களோட பிள்ளைகள் சொல்லி அம்மா அப்பாவை பார்த்து தான் நாங்கள் மேரி பண்ணினோம், ஆனா அம்மா அப்பா மாதிரி எங்களால ஒரு நாள் கூட வாழ முடியல என்று சொல்லி சொல்லினோம். அப்படி நல்ல இதா இருந்தாங்க ரெண்டு பேரும். அவரும் நல்ல ஹாப்பியா என்ன வச்சிருந்தவர். அப்ப எனக்கு அந்த நினைவுகள் நிறைய வந்து வந்து துன்பப்படுத்தும். அப்ப நானே நினைப்பேன், என்ன இவை எல்லாத்தையும் மறக்கலாம், மனம் அமைதியா வரும் என்றினம் சும்மா இருந்த எனக்கு எல்லா பழைய நினைவுகளும் வந்து இன்னும் அழ வைக்குது என்ன அப்படி அப்படித்தான் நினைச்சேன். ஆனா ஒரு டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸால எனக்கு நல்ல எண்ணமற்ற நிலைக்கெல்லாம் குயிக்கா போகக்கூடியத எனக்கு உள்மனம் சொல்லுது, நீ இது கரியோன் பண்ணுவா சுகமாவா உனக்கு இதுதான் லைஃப். அண்டு அந்த ஸ்டார்ட்ல கொஞ்சம் டிஃபிகல்டா இருந்தது. என்ன இந்த பழைய நினைவெல்லாம் வந்து குழப்புது, நான் என்ன எண்ணமற்ற நிலைக்கு போறது, இது எப்படி நடக்குமோ நடக்குமோன்ற ஒரு அந்த தம்பி ஹெல்ப் பண்ணினார். இல்லை சின்னக்கா அது நீங்க செய்து கொண்டு போக போக சரி வரும் சரி வரும் அப்படி சொல்லி சொல்லி இனி நான் இந்த கடைசி மூச்சு இருக்கும் வரையும் எனக்கு தியானம் இருக்கும். மூச்சு இல்லையென்றா தான் அது இல்லாம போகுமே ஒழிய நான் அதை கைவிடவே மாட்டேன். ஒரு கோடி வருவம் ஒரு லொட்டரி உங்களுக்கு விழும் என்று சொன்னாலும் எனக்கு அது தேவையே இல்லை என்று சொல்லிடுவேன். எனக்கு தியானம் தான் வேணும். இதை சொல்ல வலிக்குதான் நிறைய இருக்குது. எங்கட தமிழ் வைஃப் இங்க அக்கா இங்க விசிட் பண்ணினாவா, அவாக்கு நான் உண்மையே வந்ததுக்கு அவர் ஒரு கிழமை நான் விடிய பிரமளிமை செய்யறதை பார்த்துட்டு கேட்டா எனக்கும் சொல்லித்தாங்க நானும் செய்ய போறேன். அப்ப அவாவுக்கு சொல்லி கொடுத்தேன். அவ என்னை விட திறமைன்னு சொல்லாம். அவ ஃபர்ஸ்டே நான் ஒரு மணித்தியாலம் எல்லாம் வச்சுனா பாவம் அவ செய்ய நான் கண்ணை மூடி கொண்டு இருக்க கூடாது, என்ன அவாக்கு நடக்குதுண்டு நான் வாரேன்னு அவ டீப் மெடிடேஷனுக்கு இருக்கிறா. அப்ப அவாவை குழப்பக்கூடாதுன்னு நான் திருப்பி போய் ஹாஃப் அன் அவர் இருந்துட்டு வாரேன். திருப்பி நான் வரைக்கு என் கால் அடிக்கி முழிச்சிட்டு சொல்றா, அவ எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றா, தான் அப்படி க பிளட் நாளைக்கு போனேன், அப்படி மலை அறிவியல் கொடுத்தது அப்படின்னு நான் இருபத்தொரு நாளைக்கு இப்ப கண்ட அனுபவம் எல்லாம் அவ எனக்கு சொல்றான். எனக்கு ஷோக்கா போச்சுது, இது என்ன இது இவ அண்டு தொடங்கினா அவருக்கு இன்னும் விட நல்லா செய்கிறா Meditation. பிரான்ஸ்ல இருந்து வந்தவ பழகிட்டு போனோம். மூன்று விதமான வருத்தத்தோட வந்தவ. நான் டப்புன்னு சொல்லிட்டு முடிக்கிறேன், டைம் காணாது. அவாக்கு கான்ஸ்டிபேஷன் இருந்தது. ஆஹ் மற்றது யூரின் அவாக்கு அந்த வேல்வ் வீக் ஆகினதால கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண மாட்டா. டப்பண்டு யூரின் பாஸ் பண்ணோம். அதாலே அவ டிராவலிங் எல்லாம் சரியான கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவ. அதை விட இன்னும் ஒரு வருத்தம் இருந்தது, நித்திரை இல்லை. மூன்று வருத்தத்தோட வந்தவா த்ரீ த்ரீ வீக்ஸ் என்னோட இருந்து Meditation செய்து போகேக்க மூன்று வருத்தமும் சுகமாயிட்டுதவா. அப்ப நான் சொன்னான், இதை நான் சூமில சொன்னால் நம்ப மாட்டினா, நீங்களே தயவு செய்து சூமில சொல்லிட்டு போங்கன்னு சொல்லி அந்த ஸ்ரீலங்கா குரூப்பில அவாண்ட வாயாலேயே நான் வீடியோ போட்டு சொல்ல வச்சுட்டு விட்டேனா. இன்று வரைக்கும் அவாக்கு அந்த மூன்று வருத்தமும் இல்லை. அப்ப அந்த அதுக்குள்ள உள்ள பாரதூரமான வருத்தம் அந்த யூரின் போற அந்த வால்வ் பிரிஞ்சது இனி சரி பண்ணிடலாம், அது ஆப்ரேஷன் செய்து சரி பண்ணிடலாம், நீங்கள் தான் பம்பர்ஸ் அதுகளை அப்படி பாவிச்சு கொண்டு வாழணும்னு அவாக்கு சரியான கவலையா இருந்தது. அது கூட சுகமாயிருக்கன்னா பாருங்க. அப்படி வீக் ஆயின வால்வ் என்னண்டு பேந்து திரும்ப பழைய நிலையை அடைஞ்சது. இதெல்லாம் என்னோட ப்ரூஃப் இருக்கு. அதால நான் நூறு வீதத்துக்கு டூ ஹண்ட்ரட் வீதம் என்று சொல்றதுக்கு காரணம். எனக்கு ஒரு இருபத்தொரு நாளைக்குள்ளேயே எனக்கு தேர்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கிடைச்சது. நான் என்னுடைய கணவரை நான் அஸ்டர் டிராவல்லையே போய் பார்த்தேன். அதுலேயே தான் அந்த அஸ்டர் டிராவல்லையே நாலாம் மாடி இது அப்படின்றதெல்லாம் எனக்கு இந்த நாலாம் தளம் என்றெல்லாம் வருகுது எனக்கு இன்ட்யூஷன். ஆனா எனக்கு தளம் என்றாலே என்னன்னு தெரியாது. என்னண்டா அப்ப நான் அவ்வளவு பெரிய வீடியோக்கள் கேட்டு எனக்கு பழக்கம் இல்லை. பேர்ந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நான் சந்திரகலா அம்மாவோட கனவு என்று சொல்லித்தான் சொன்னேன். அப்பதான் நான் Meditation ல இருக்க அப்படி கனவு கண்டேன் என்று சொல்லி சொல்லத்தான் சந்திரகலா அம்மா சொன்னா, இதெல்லாம் கனவில்லை, நீங்க அஸ்ட்ரல் டிராவல் எக்ஸ்பீரியன்ஸ் போன். நான் அம்மா இருக்கிறா, எங்களோட ஹஸ்பண்ட் இருக்கிறார், வேற எங்களோட பழைய ஆட்கள் ரெண்டு பேர் இருக்கணும், எங்களோட பெரியம்மா டீச்சர் ஒரு ஆள் மட்டும்தான் என்னை இன்வைட் பண்ணி கூட்டிக் கொண்டே அவையில காட்டுறா. ஆனா அவைகள் என்ன நான் என்ன கூட ஒரு தரம் கேட்கல, அம்மாவும் கேட்கல, அவரும் கேட்கல, ஒரு தரம் கேட்கல. அந்த எக்ஸ்பீரியன்ஸோ கண்டு அண்டே எனக்கு வர பற்றிய கவலை எல்லாம் கம்ப்ளீட்டா போயிட்டுது. இது உண்மையில எனக்கும் அவருக்கும் உள்ள கான்ட்ராக்ட் முடிஞ்சது. இனி அவற்றை ஆன்மா வேற, நான் வேற ஆன்மாண்டு நானாயே உணர்ந்தனே ஒழிய எனக்கு ஒருத்தரும் சொல்லிட்டே இல்லை, நானாயே உணர்ந்தேன். என இந்த எக்ஸ்பீரியன்ஸோட இனி நான் அவரை பற்றி கவலைப்படுறதுல பிரயோஜனம் அது ஒரு சரியான நான் இதான். மற்றது கணக்கு அஸ்டர் டிராவல்ல நான் ஹிமாலயா பார்த்தேன், முதல் ஹிமாலயா பார்த்தேன். இன்னும் வேற வேற உள்ளவங்கள் சிலதுகள் பார்த்தேன். நான் ஷேர் பண்ணி அவைகள் சொன்னவ சஞ்சய் மாஸ்டர் என்ன அதுக்கு விளங்க தந்தவர். நான் அதுகளை பெருசா ஷேர் பண்றேன்ல, அதுகளெல்லாம் ஒரு மாயையோ அதுகளெல்லாம் அதுகளையும் நாம பெருசா சொன்ன இந்த உடல் ரீதியான ஹெல்த் இதுதான் எனக்கு உண்மையிலேயே ஒரு மிராக்கள் மாதிரி இருக்கிறது. அதுதான் எனக்கு சரியான பயந்தான் நான். அதுக்கு முன்னம் சரியான பயம் எனக்கு. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்றேன்றாலே பயமா, அப்படியான பயத்துல இருந்தேன் நான். ஆனா நான் மெடிடேஷனுக்கு வந்து ஆறு மாதத்திலேயே இப்படித்தான் ஒரு சூமில வந்து பேச சொல்லி நான் பேசி கதைச்சேன். நான் என்ன பயம் தெளிஞ்சிட்டது. கோபம் டப்பண்டு கோபிப்பேன், டப்ப சரியான கோபம் வேற. இப்ப எதையும் அக்செப்ட் பண்ணி எல்லாம் அது எனக்கு சந்தோஷம். எனக்கு இப்ப சந்தோஷத்திலேயே கலைக்கிறேன் மாதிரி என்ற வாழ்க்கையில எனக்கு கவலையே இல்லை என்ற மாதிரி. ஏன் கவலை, என்னது கவலை என்று இந்த காசு விஷயத்துல எல்லாம் சரியான இதா இருப்பேன் நான், கட் அண்ட் ரைட்டா இருப்பேன். இப்ப அப்படி இல்லை, இதை வச்சு நான் போய் கொண்டா போக போறேன் என்று சொல்லி என்னடா நான் ஹெல்ப் பண்ணணும், சர்வீஸ் பண்ணணும், அதுகளும் பிள்ளைகளுக்கும் சொல்லுவேன், மகனுக்கும் சொல்லி சொல்லி உண்மையிலேயே அவர் நிறைய இந்த Meditation செய்யறார் இல்லை தான் சரியான சர்வீஸ் எல்லாம் செய்யறாரு. எங்கட நாட்டுல நிறைய பேர் இந்த ஊரால அப்பா அம்மா இல்லாம எல்லாம் பிள்ளைகள் இருக்கணும், அவைகளுக்கெல்லாம் நல்லா ஹெல்ப் பண்ணுவார். அப்ப நான் சொல்லுவேன், பாத்தீங்க நீங்கள் இப்படி எல்லாம் செய்தவைதான் உங்களுக்கு கடவுளுக்கு ஒரு குழந்தை தந்திருக்கிறார் பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு, இனி கூட விடக்கூட நீங்க தொடர்ந்து செய்து கொண்டிருக்க வேணும் என்று சொல்லி நான் அப்படி சொல்லுவேன். சர்வீஸ் எனக்கு நல்ல விருப்பம், சர்வீஸ் செய்கிற விருப்பம். எங்கட நாட்டுல நிறைய இருக்கிறதால சர்வீஸ் செய்ய வேண்டிய இது நான் எங்கட நாட்டுக்கு தான் ஸ்ரீலங்காக்கு தான் கூட செய்து கொண்டேன். தலைகீழா மாறிட்டுன்னே சொல்லலாம். இந்த ரெண்டு தரம் பிஎஸ்எஸ்எம் அந்த ஈலிங் அம்மன் கோயில்ல ஒரு தியான மண்டபத்துல ஒரு கொஞ்சம் பேரை கூப்பிட்டு செய்தவ, அதுலயே ஒரு அட்டன் பண்ணி நான் ரெண்டு தரமும் என்னவோ. பிரதீப் சார் இங்க வந்த இடத்த அந்த ஸ்ரீலங்கா இது குரூப் வச்சிருக்கிறவ கண்ணகி மாஸ்டர் வீடு, அவ அந்த வீட்டுல கொஞ்சம் பேரை இன்வைட் பண்ணி அங்க நாங்க ஒரு அறுபது பேர் அப்படி அங்க பிரதீப் சாரோட நான் உண்மையா நிறைய இந்த மூத்த ஆசானோட நேரடியா அதுல எனக்கு பங்கு பெற்ற ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. நான் ஒரு பெரிய ஒரு பலனை இப்ப திரும்ப வரப்போறாருன்னு மேய்க்க அறிஞ்சிருக்கிறேன். பேர்மிங்கம்ல தூரத்தான் போய் சந்திக்க போறேன். மற்றும்படி தியானம் ஆக்களோட சேர்ந்து செய்கிற சந்தர்ப்பம் இல்லை, தனியத்தான் அறைக்குள்ள. அது தனிமை மாறி இராது. நான் Meditation ல இருக்கேக்கே நான் ஒருக்கா பார்த்தேன்னா ஒரு ஆலமரத்துக்குள்ள நிறைய பேர் இருந்து செய்யணும், அதுக்குள்ள நானும் ஒரு ஆளா இருக்கிறேன். அப்பதான் நினைச்சேன் உண்மையில நெட்வொர்க்ல கனெக்ட் பண்றேன்றது உண்மைதான். இவ்வளவு பேரோடு இருந்து செய்த Meditation என்ன மாதிரி இருந்தது. நான் அதை நம்புறேன். அதுகளெல்லாம் உண்மையில நான் அனுபவிச்சபடியே அதுகளெல்லாம் உண்மையென்று ஏற்றுக்கொள்றேன். புத்தக வாசிப்புல மட்டுமில்லை, எங்களுக்கும் அதுகள் கிடைக்கும் என்றதை நான் நம்புறேன். Meditation உக்கு வந்த ஒரு ஃபர்ஸ்ட் முதல் மாதமே யோ யோகானந்த சுவாமியின் புத்தகமோட பண்ணி எடுத்த நான் பேந்து கொஞ்சம் புத்தகங்கள் நான் பிஎம்சியில சூரியலாமா மேட்டு தாராமாமா அந்த பேர் மறந்துட்டேன், அவையில ஓட பண்ணி எடுத்த நான். அதோடு ஒரு பிரமிட்டும் எடுத்தேன் நான், கொப்பர் பிரமிட் உண்டு.
தம் மகனவைக்கு சேர்ந்து பிளாஸ்டிக் பிரமிட்டுகளும் எடுத்தேன் நான். பேருந்து சிக்ஸ் ஃபைவ் சிக்ஸ் பெரிய எங்கட காசுக்கு அது கூட காசு, லண்டன் காசு த்ரீ ஹண்ட்ரட் பவுனோ என்னவோ, சிக்ஸ் ஃபைவ் ஃபைவ் சிக்ஸ். அது அந்த மாஸ்டர் பேர் வேற இல்லை, வம்சி கிருஷ்ண மாஸ்டர். ஓ அவர் வீட்டையே எனக்கு ஒரு போய் கொண்டாந்து தரக்கூடிய அரேஞ்ச்மெண்ட் செய்து அவர் கொண்டாந்து தந்தவர். நான் அந்த மகன் ஹெல்த் இதுக்காக அவற்றை பெட்டுக்கு பூட்டக்கூடியதை எடுத்தேன் நான்.
ஓ.
பேருந்தும் திருப்பியோட பண்ணி நான் கொப்பர் பிரமிட் அதுகள் எடுத்தேன் நான். மகன் வீட்டை மகள் வீட்டை விற்கிறேன். தொடக்கத்திலே எனக்கு அது சரியான ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது. நான் சும்மா நானே நானே ஒயிட் கார்ட்போர்ட் மட்டையில செய்து அவர் சொன்ன அளவில வெட்டி நாலு முக்கோணம் வெட்டி கொச் பண்ணி பிளாஸ்டிக்க அந்த இது போட்டு நான் அதை உணர்ந்தேன். நான் அதுக்கு பிறகுதான் நான் ஓட பண்ணி எடுத்தேன். நானே வெட்டி செய்து போட்டு அதுல எனக்கு தெரிஞ்ச வித்தியாசத்துல நான் பேந்து திருப்பி கொப்பர் இதுல ஓட பண்ணி எடுத்தேன். நான் அப்ப பேந்து இப்ப கொஞ்சம் குறைவு நான் பாவிக்கிறது. நேற்றைய போய் பாவிக்க இந்த பேத்தி வந்து பார்த்துட்டு அந்த கப்பி எடுத்து எனக்கு தலையில போட்டு விட்டுட்டு போறா. அப்படி இருக்குது. இப்ப கொஞ்சம் குறைவு பாவிக்கிறேன்னா இப்ப நோமா ஒன் செகண்ட்லயே போய் இருந்த உடனே ரிசீவ் பண்ணக்கூடியதா இருக்கிறதால இப்ப மறந்துடுற சில வேளையில. அப்ப பேத்தி நேற்றுக்கு எடுத்து எனக்கு தலையில போட்டு விட்டுட்டு போறேன். சும்மா தேவாரங்கள் படமாயின தேவாரங்கள் அதுகளை தான் கோயில்கள்ல போனாலும் படிப்பேன். கோயிலுக்கு மாத்திரம் டைம் டேபிள் போட்டு போட்டு போய் கொண்டு திரிவேன் ஒவ்வொரு நாளும். ஆனா புத்தகம் வாசிக்கவே மாட்டேன். இப்ப கடைசி பத்துல இருந்து பதினோரு மணி மாதிரி வேண்டாலும் இரவு புத்தகம் வாசிக்காம படுக்கவே மாட்டேன். நான் நிறைய புத்தகம் தேவையான நான் வீட்டை போய் கூட சொல்லி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறேன். ஆனா இங்க அப்படி இல்லை. கோயில் எல்லாம் கன பேருக்கு சொல்லி கொடுத்தேன், இந்த நம்பர் எல்லாம் கொடுத்தேன். ஆர்வமா கேட்டினம். பேந்து பார்த்தா அவ மெடிசனை நோக்கி ஓடுறவையா இருக்கணுமே ஒழிய இது செய்யறவையா இல்லை. என்னால இயன்ற அளவுக்கு எங்களுடைய ஹஸ்பண்ட் அவாக்கு சொல்லி கொடுத்து அவ வின் பண்ணிட்டா. இங்கேயும் ஒரு பிள்ளை சுகம் இல்லைன்னு என்னுடைய அடிச்சு கதைச்ச இடத்தை அவாவுக்கு சொல்லி கொடுத்து அவ இப்பவும் பிஎஸ்எஸ் இந்த யூரோப் குரூப்ல ஜாயின் பண்ணி ஒவ்வொரு நாளும் வருவா. நான் செக் பண்ணுவேன். தனக்கு கிடைச்ச அனுபவங்கள்னு சொன்னா படுத்த படுக்கையில இருந்தவா முதுகெலும்ப நிமித்தி இருக்கலாம அப்படி இருந்தவா அந்த செல் அவ அந்த இதுக்குள்ள இருக்க எலும்புக்கு. இப்ப அன்னைக்கு நான் எடுக்க சொல்றா வடை சுட்டு கொண்டு நிக்கிறேன். எப்படி அவ அந்த ஹெல்த் மாறி இருக்குது நினைக்கிறேன். இதுல சில வேளை அவ இதை கேட்டுக்கொண்டு கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். மற்றது இவற்றை அண்ணியும் இதுகெல்லாம் வாரவா எல்லாத்துலயும் அவாவை சேர்த்து விட்டு இதே அவாவும் கேட்டுக்கொண்டிருப்பான்னு நினைக்கிறேன். அவாவும் தியானவிலருக்கு வாரவா புனிதவதி என்று பிரான்ஸ்ல இருந்து ஜாயின் பண்றவா. இந்த சா சாந்தினி என்ற பிள்ளையும் நான் ரெண்டு நாள் ரெண்டுலயும் செக் பண்ணுவேன், யூரோப் குரூப்லயும் செக் பண்ணுவேன். நான் வந்திருக்கணும் வந்து இவையெல்லாம் ஒரு ஒழுங்கா வருவினா, நல்ல ரெகுலரா வருவினா, நல்லா செய்யும். ரெண்டு பேரும் நல்லா செய்யணும். மற்றபடி எனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சா நான் சொல்லி கொடுப்பேன், யாருக்கும் மாட்டேன்னு சொன்னாலும் நான் சொல்லுவேன். நான் வீட்டை வந்து கூட உங்களுக்கு சொல்லி தருவேன் என்று சொல்லுவேன். நான் நான் சின்னல இருந்தே சாப்பிடுறேன். எங்களுடைய அப்பா ஐயா வந்து எங்களுக்கு வீட்டுக்கிட்ட ஒரு கோயில் இருந்தது, அதுல பூசை செய்யறவர். இரவுல சும்மா அவர் வேலை செய்யறவர், இரவுல வந்து ஒரு நாளும் பூசை செய்யறார். அப்ப அதுக்காக மச்சம் அந்த நான்வெஜ் விட்டுட்டார். அப்ப நாங்களும் எல்லாம் அப்படியே ஃபேமிலியா விட்டுட்டோம். மற்ற ரெண்டு பிரதர்ஸும் சாப்பிடுறது இல்லை எங்களை போல.
ம்.
அக்கா இருக்கிறா ஸ்ரீலங்காவில சாப்பிடு. இந்த முதலாவது எப்படி நான் அதை செய்ய வேணும் என்றதை போட்ட அந்த வீடியோவே அவ்வளவு டீட்டெயில்ஸ எப்படி இருக்கணும், எப்படி செய்யணும், சுவாசத்தை எப்படி கவனிக்கணும் அப்படி என்ற ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷ வீடியோவா இருக்கும். அப்ப அவ்வளவு கிளீனா அவை அதை போட்ட வழியா தான் நான் அதை அவ்வளவு இதா பங்கு பெற்று செய்யக்கூடியதா இருந்தது. நிறைய பேர் வந்து எவ்வளவோ ஞானத்தை தந்திருக்கணும். அல்லாமல் நாம இவ்வளவு கதியா வளர இயலாது. பன்னெண்டு வருஷம் செல்லும் ஒரு குருவை நாங்க போய் சேர்றதுக்கு பேந்துதான் நாங்க தியானத்தை படிக்கவே முடியும். அப்படியான தியானத்தை இவ்வளவு இலகுவா எங்களுக்கு தந்துட்டு சரி பத்திரிசர் போனோன்னு எல்லாரும் விட்டுட்டு திக்கி திக்கா போயிருந்தா இன்னைக்கு நாங்களும் விட்டுட்டு போயிருப்போம். இப்படி தொடர்ந்து பயணிச்சு கொண்டு இருக்க மாட்டோம். என்ன ஆனபடியா நான் எல்லாருக்கும் நன்றி சொல்லுவேன். சூரியலாமாம் இந்த தியான மலருக்கு நான் வருவேன், ஒவ்வொரு நாளும் வருவேன். ஆனா சூரியலாமாம் சூர்யாமாம் இந்த குரல் கேளாத நாளே இராது. சூர்யாமாம் அதுல எப்பவும் நிற்பா. அப்ப நான் நினைப்பேன், பங்கு பெற்று எங்களுக்கே ஒரு நாள் ரெண்டு நாள் சில வேளை தடங்கள் வருது, என்னண்டு வா இவ்வளவு ரெகுலரா செய்யறாண்ட. அதே மாதிரி ஸ்ரீ ஸ்கந்தராஜா மாஸ்டரின் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப இவ்வளவு உழைக்கணும். என்ன இப்ப இதுல சொல்ல வலிக்கிட்டா இவ்வளவு பேருக்கு நாங்க சொல்லுவோம். அந்த நன்றி, அந்த நன்றிய மறக்கல, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் மறக்க. சில வேளையில இப்ப இந்த சூம்கள் நடத்துறதுக்கு, இந்த புத்தகங்கள் எல்லாம் டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு, அதுகளுக்கு எல்லாம் கொஞ்சம் பணங்கள் தேவையா இருந்தால் உண்மையில நாங்க ஹெல்ப் பண்ணத்தான் வேணும். ஆஹ் அப்ப அவர் சொன்னது சரி, இலவசமா சொல்லி கொடுக்குறேன் என்றால் அவற்ற காலத்துல அவர் பாவம் நடந்து போய் ஒவ்வொருத்தர் வீட்டுல பத்து மைல் நடந்து போய் ஒரு ஆளுக்கு சொல்லி கொடுத்துட்டு வர்ற மாதிரி அப்படியான சிச்சுவேஷன்ல அவர் தன் உடம்ப வருத்தினார். ஆனால் இப்ப இருந்த இரவிலேயே சூமிலே முன்னூறு பேருக்கு சொல்லி கொடுக்கக்கூடியதா இருக்குது. கொஞ்சம் அஹ் காசை செலவழிக்க வேண்டியிருக்கு. அப்ப நாங்கள் அந்தந்த சிச்சுவேஷனுக்கு அந்த கொள்கையை மட்டும் பிடிச்சு கொண்டிருக்க கூடாது, கொஞ்சம் மாற்றங்களும் செய்யலாம் என்றதுதான் என்னுடைய அபிப்பிராயம். ஆனா பி எஸ் எஸ் எம் பணம் தாரவைக்குத்தான் தராதவைக்குத்தான் இல்லையே, அவ கொமனா தானே எல்லாருக்கும் சொல்லி கொடுக்க. குழு அந்த கூகுள்ல போய் அந்த அவைகளோட ஜாயின் பண்ண உடனே அவ ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு பேபாலால பே பண்ணுங்கோண்டாதான் முதல் கேள்வி. அதுக்கு பிறகுதான் எங்கள்ட நேம்கள் போட்டு ரிஜிஸ்டரே பண்ணினான். அப்படி எல்லாம் எங்களை பிஎஸ்எஸ்எம் கேட்க என்ன ஃப்ரீயா வாங்கோ, ஃப்ரீயா வாங்கோ, ஃப்ரீயா பதிங்கோ, ஃப்ரீயா எடுங்கோ. எனக்கு அந்த காசு பே பண்றதுக்கு நான் பயப்படே இல்லை. எனக்கு அந்த கார்டால பே பண்ணவே தெரியாது. அப்ப நான் என்னண்டா அவையோட போய் ரிஜிஸ்டர் பண்ணி ஜாயின் பண்றேன்னு கொஞ்சம் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறேன். அடுத்த நாள் எனக்கு இந்த பிஎஸ்எஸ்எம் இது வேற, இது ஃப்ரீ Meditation. அப்ப நேற்றுக்கு நான் கவலைப்பட்டதுக்கு எனக்கு இன்றைக்கு வழி பிறந்துட்டுதுன்னு ஒரு அதுலயே நான் உண்மையா பிரபஞ்சத்துல அவ்வளவு நம்பிக்கை வந்துட்டது. இனி என்ன பிரபஞ்சம் வழி நடத்தும் என்று சொல்லி.
அப்படி நான் ட்ரை பண்ணினேன், காசு கொடுத்திருந்தாலும் நான் தியானத்துக்கு போய் இந்த பிறவியை முடிக்க வேணும் என்று சொல்லி அது எனக்கு கடவுள் அண்டு தடுத்துட்டார். அடுத்த நாள் தான் நான் இந்த பிஎஸ்எஸ்எம்முக்குள்ள. எல்லாருக்கும் நன்றி. பிஎஸ்எஸ்எம் சேனலுக்கும் எல்லாருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை அன்பாக தெரிவித்துக் கொள்றேன். எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை அளித்த சூர்யா மாமாக்கு மிக்க மிக்க நன்றி.